உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, நாம் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளில் தான் யூடியூப் நண்பர்கள் உங்களிடம் நாம் சந்திச்சுட்டு இருந்திருக்கோம். பட் யூடியூப் மூலமாக நீங்கள் என்னை இந்த கோச்சார ரீதியான பலன்களை நீங்கள் பார்த்துருக்கீங்க. நிறைய நேயர்களுடைய கேள்வி, திசாபுத்தி பலன்களை அறிவதற்கு லக்ன பலன்கள் எப்படி இருக்கும்னு சொல்லுங்கள் அப்படின்னதுனால இப்போ நம்ம இந்த லக்ன பலன்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த thulam lagnam, இந்த வாரம் நம்ம thulam லக்னத்தை பார்க்குறோம். துலாத்தான் எங்கும் உண்டு அப்படிங்கிறது ஒரு பழமொழி உண்டு. அதே மாதிரி இந்த thulam லக்னத்தில் பிறந்தவர்கள் அவங்களுடைய குணங்கள், இயல்புகள் அப்படிங்கிறவங்க அவங்க எந்த ராசியாக இருந்தாலும் சரி, thulam லக்னத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய குணங்கள் தெரிந்து கொள்வதற்கு என்னுடைய முந்தைய வீடியோ பதிவில் ராசியினுடைய குணங்களை பாருங்கள். அதுக்கும் thulam அந்த அந்த thulam ராசியினுடைய பலன்களுக்கும் இந்த லக்னத்துக்கும் தொடர்புகள் இருக்குது. ஏன்னா லக்னத்தினுடைய ஒரு பிரதிபலிப்பு தான் அந்த ராசியில் பிறந்தவர்களுக்கும் இருக்கும் மேக்சிமம். பட் இப்போ ஜோதிட பலன்கள் எப்போதுமே கோச்சார ரீதியான ஒரு முடிவையோ தீர்வையோ கொடுக்க முடியாது. பட் அதில் அது உங்களுடைய செயல்கள். தற்சமயம் ஒரு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க, ஒரு அப்ராடில் வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு, கோச்சார ரீதியாக அவருக்கு ஒரு ரிஷபராசி அப்படின்னா இந்த ரிஷபராசி குரு பயிற்சி நல்லா இருக்குங்களா, நம்ம எடுத்த முடிவுகள் சரியானதான்னு கேட்கறதுக்கு வேணால் அது பயன்படுமே ஒழிய ஜாதகம்தான் உங்களை தீர்மானிக்கக்கூடியது. ஜாதகத்தை தீர்மானிப்பதற்கு லக்னம் அவசியம். அந்த லக்னம் என்பதுதான் திசா, புத்தி, அந்தரம், சூட்சுமம், சூட்சுமாந்தரம் என்று அதை ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா சப் டிவிஷனாக அதை போயிட்டே இருக்கும். அது மாதிரி இந்த thulam லக்னத்துக்கு யாரெல்லாம் நல்லவங்க, எந்த திசையில் நடந்ததுன்னா நல்ல யோகம், எந்த திசை நடந்ததுன்னா அவயோகம், இதெல்லாம் நம்ம இந்த நிகழ்ச்சியின் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அவங்களுடைய லக்னம் பொதுவாகவே அது பூமியை ரெண்டாக வெட்டும் புள்ளி என்று சொல்வார்கள். அந்த பூமத்திய ரேகை என்று சொல்லக்கூடிய இடம் மையப்புள்ளி தான் இந்த thulam lagnam. அதனால் இதில் பிறந்த மனிதர்கள் பொதுவாகவே நடுநிலைமையான ஒரு சிந்தனையாளர்களாக இருப்பாங்க. நடுநிலைமையான ஒரு சிந்தனை, அதாவது நியூட்ரல் பாயிண்ட், நியூட்ரலாக செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயங்களையுமே தீர்மானமாக ஆராய்ச்சி செஞ்சு தான் பதில் சொல்லுவாங்க. எப்போதுமே கட் அண்ட் ரைட்டாக பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. வெட்டொன்று தொன்று ரெண்டுன்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரிலாம் இவங்க எப்போதுமே நியாயத்தின் பக்கமே செல்லக்கூடிய மனிதர்களாக இருப்பார்கள். அநியாயத்தை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள். அதே மாதிரி வந்துட்டு வேகம், கோபம், உடனே செயல்படுவது, அதுவுமே thulam lagnam தான். இந்த thulam லக்னத்தில் வந்து நம்ம நிறைய பலன்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம நிறைய நிகழ்ச்சியில் நம்ம இதை பேச முடியாது. ஒரு 20 நிமிட நிகழ்ச்சி தான் இது. பட் இந்த thulam லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக அவங்களுடைய பேச்சு வந்து திடீர்னு ஷார்ட் டெம்பர், முன்கோபம், கோவப்பட்டாங்கன்னா வெடுக்குன்னு பேசிடுவாங்க, மனசில் எதுவும் வச்சுக்க மாட்டாங்க. பேசிட்டு அதுக்கப்புறம் அதை மறந்துடுவாங்க. அதையே நினைவுபடுத்தி கொண்டு பழி வாங்க மாட்டார்கள். இந்த thulam லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பொதுவாக நோய் நொடிகள் அப்படின்னு பார்த்தோம்னா கால் பாதம், அதே அடி வயிற்று உபாதை, கண் நோய்கள், இதெல்லாம் வந்து வெப்பத்தினால் வரக்கூடிய நோய்கள், இதெல்லாம் வர்றதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த thulam லக்னத்தினுடைய தொழில்கள் அதை நிறைய நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா எக்ஸ்போர்ட் பண்ணலாம் இவங்க, ஏற்றுமதி. அதே மாதிரி அப்ராடு வெளிநாடுகளில் பணிபுரியலாம். வெளிநாடுகளிலேயே வந்து இந்த ஏற்றுமதி இறக்குமதி, அந்த விவசாய வேளாண் பொருட்கள்லாம் வந்து வாங்கி விற்கிறது, அதை வாங்கி இவங்க வந்துட்டு இம்போர்ட் பண்ணுறது, எக்ஸ்போர்ட் பண்ணுறது, மருந்து பொருட்கள், இப்படிலாம் நிறைய சொல்லிகிட்டே போகலாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து வாட்டர் பிளான்ட் போடலாம். அந்த ஆரோ வாட்டர் பிளான்ட் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து இந்த கம்பெனிகளுக்கெல்லாம் பெரிய பெரிய ஃபேக்ட்ரிகளுக்கு அமைச்சு கொடுக்கறது. அதே மாதிரி தானாகவே சொந்தமாகவே அமைச்சு அந்த அந்த தண்ணி சேல்ஸ் பண்ணுறாங்கல்ல கேனில், அந்த மாதிரியான பிஸ்னஸ் பண்ணுறது, இதெல்லாம் இவங்களுடைய ஜாதக அடிப்படையில் வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த thulam லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு கார்மெண்ட்ஸ் ஏற்றுமதி, கார்மெண்ட்ஸ் ஏற்றுமதி தொழில் வந்து இவங்க நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு நிலைமைக்கு வருவாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த thulam லக்னத்தில் பிறந்தவர்கள் வந்து வீட்டு தோட்டக்கலை, கார்மெண்ட்ஸ்ன்னு சொல்கிறோம், அது மாதிரி சொன்னோம். அதே மாதிரி வந்து விவசாய நிலங்கள், அதுக்கு அடுத்தது வந்து ஸ்பின்னிங் மில், டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட ஸ்பின்னிங் மில், அது சார்ந்தது எல்லாமே வந்து இந்த thulam லக்னத்துக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது இந்த 10ஆம் பாவகம் வந்து கடல் நீரை குறிக்கக்கூடிய இடம். அதனால் கப்பல் சார்ந்த துறை, அந்த ஏற்றுமதிக்கு உண்டான சப்போர்ட் செய்கிறது, அதே மாதிரி இந்த லாஜிஸ்டிக் பண்ணுறது, டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது, எதுவுமே இவங்க செய்யலாம். சரி, அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான பிஸ்னஸ்ன்னு சொல்லி பார்த்தோம். எந்தெந்த திசைகள், ஏன்னா நேயர்களே ஒவ்வொரு திசையும் ஒவ்வொரு வகையான ஒரு மாற்றங்களை ஒரு மனிதனுக்கு கொடுக்குது. நம்ம thulam ராசி பலன்களை பார்க்குறோம். raasi palangal இந்த வருஷம் ஏழரை நாட்டு சனி விலகியாச்சு. அதே மாதிரி வந்துட்டு இப்போ ராகு கேது பயிற்சி வரப்போகுது, குரு பயிற்சி செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி. இதெல்லாம் நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் அது எல்லாத்தையும் விட முக்கியம் வந்துங்க உங்களுடைய லக்னத்துக்கு என்ன திசை நடக்குதுங்கிறது தான் முக்கியம்.
அந்த லக்னப்படி என்ன திசை நடக்குதோ அதன்படி தான் உங்கள் லைஃப் ஸ்டைல் அமையும். அந்த விம்சோத்திரி திசையாகப்பட்டது 120 ஆண்டுகள். 120 ஆண்டுகளில் 9 கோள்கள் வந்து உங்களுக்கு திசையை வந்து பகிர்ந்து அளிக்குது. அந்த மாதிரி பண்ணும்பொழுது thulam லக்னத்துக்கு சூரியனுடைய திசை என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பாதகமான திசை. அது சரியான ஒரு திசை என்று சொல்ல முடியாது. சூரியன் வந்து பாதகத்தை செய்யக்கூடியது அப்படின்னு ஏன் இந்த மாதிரியான ஒரு நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னா, சர லக்கணத்துக்கு பொதுவாக 11ஆம் பாவாதிபதி பாதகாதிபதி. ஆனால் 11ஆம் பாவாதிபதி நன்மையவே செய்ய வேண்டும் அல்லவா? 11ஆம் இடம்ங்கிறது உங்களுக்கு பார்க்கறதுக்கு லாபஸ்தானம் தானே அப்படின்னு தோணும். பட் இந்த thulam லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் அதுவே பாதகாதிபதியாக வர்றதுனாலையும் இந்த லக்னத்திலேயே வந்து சூரியன் நீசமாகறதுனாலையும் thulam லக்னத்துக்கு சூரிய திசை பெரிய நன்மை செய்வதில்லை. அதனால் நேயர்களே, சூரிய திசை சந்திக்கக்கூடிய thulam லக்னக்காரர்கள் எந்த வயசில் சந்திக்கிறீங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா சின்ன வயசில் இருந்தனாக்கா அது வந்து கல்வியில் ஏதாவது ப்ராப்ளத்தை உண்டு பண்ணும். திருமண வயதுன்னு வரும்போது பாதகாதிபதி திசை அது நின்ற இடத்தை வச்சு தான் நம்ம முடிவு பண்ணுவோம். 7ஆம் இடத்துலேருந்து திசை நடந்துன்னு வச்சிங்களேன், கல்யாண வயசில் வந்து சரியானபடி வரன் அமையாது. அப்படி மீறி வரன் அமைஞ்சாலும் அது அவ்வளோ சிறப்பாக இருக்காது. அதெல்லாம் தான் வந்து உங்களுக்கு இந்த thulam லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய திசை நன்மை செய்யாது. பிஸ்னஸ் மேனுக்கெலாம் வந்து இப்போ பண்ணாங்கன்னா நிர்வாக திறமை இல்லாத சுச்சுவேஷன் ஏற்படும். சரியான மேனேஜர்ஸ் கிடைக்காம சிக்கலில் ஆவாங்க. சரியான அவங்களால நிர்வகிக்க முடியாது. அதனால் சூரியனுடைய திசை வந்து உங்களுக்கு அவ்வளோ சிறப்பான திசை இல்லை. thulam லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சூரியனுடைய திசையை பற்றி பார்த்தோம். சூரியன் வந்து ஒரு பாதகாதிபதி, அது நன்மை செய்யாது. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தோம். அது என்னென்ன வயசுகளில் வந்துச்சுன்னா நமக்கு பாதிக்குங்கிறது உங்களுடைய ஜாதகங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் thulam லக்கணத்திற்கு சூரிய திசை அவ்வளோ சிறப்பை தராது. ரைட். அடுத்தது வந்து சந்திரனுடைய திசை. இது ஒரு 10 வருஷ காலம். thulam லக்கணத்தில் பிறந்த ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் இந்த சந்திரனுடைய திசை நல்ல திசை. அது 10ஆம் பாவாதிபதி, கர்மாவை நிர்ணயிக்கக்கூடிய, தீர்மானிக்கக்கூடிய, தொழிலை வந்து பண்ணி கொடுக்கக்கூடிய திசை அது. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சந்திரன் எங்கே இருக்கோ அதை வச்சு உங்களுடைய பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுதான் நம்ம ஜோதிடருடைய வேலை. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு ஒரு 11ஆம் பாவகத்தில் ஒரு சந்திரன் வந்து சிம்ம ராசியில் இருந்துன்னு வைங்களேன். thulam lagnam சிம்ம ராசி. சந்திர திசை எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, அவங்க செய்தொழிலில் எப்படியா இருந்தாலும் அது பெனிஃபிட் தான் கொடுக்கும். அது பாதக ஸ்தானத்தில் இருந்தாலும் ஜாதக அடிப்படையில் 3 நட்சத்திர சாரம் பெறுது. அதில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் தான் இருக்க முடியும். எது எப்படி இருந்தாலும் அந்த 10 குடியனுடைய திசை thulam லக்னத்திற்கு லாபஸ்தானத்தில் இருப்பதால் மேன்மை கொடுக்கும்.
அதே துலாம் லக்னத்திற்கு 12ஆம் இடமாகிய கன்னி ராசியில் பிறந்திருக்காங்கன்னு வைங்களேன், அந்த சந்திர திசை வந்து நன்மை செய்ய முடியாது. லக்னத்துக்கு 10ஆம் பாவாதிபதி விரயஸ்தானத்தில் மறைந்து திசை நடத்தும் பொழுது செய்யக்கூடிய தொழிலில் பல்வேறு விதமான நஷ்டங்கள், விரயங்கள், இது எல்லாமே அவங்க சேதாரங்கள் இவங்க அனுபவிப்பாங்க. அதனால தான் நீங்கள் வெறும் கோச்சார ரீதியான பலன்களை மட்டுமே பார்த்துட்டு அதுதான் லைஃப்னு இல்லாமல் உங்கள் ஜாதக ரீதியாக என்ன திசை நடக்குது, இந்த என்ன புத்தி நடக்குது, என்ன அந்தரம் நடக்குது ரொம்ப முக்கியம். இது மூணும் பார்த்து தான் நீங்கள் பலன்களை வந்து தீர்மானிக்கணும். தீர்மானிச்சுட்டு அதற்கு தக்கவாறு உங்களுடைய செயல்கள், அதுதான் வந்து அப்போ தான் கோச்சாரத்துக்கே போகணும். அப்போ தான் கோச்சாரத்துக்கு நீங்கள் போகணும். உங்களுடைய செயல்கள் எப்படி இருக்குது, இப்போ அஷ்டமத்தில் குரு இருக்குது அப்படின்னா உங்களுடைய செயல்பாடுகள் வந்து முன்மாதிரி ஒரு வேகத்தில் இருக்காது, ஒரு ஃபோர்ஸாக இருக்காது. அதனால் நம்ம இதை திசாபுத்தியினுடைய அடிப்படையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கோச்சாரத்துக்கு நம்ம போகணும். சரி நேயர்களே, அடுத்தது இந்த துலாம் லக்கணத்துக்கு செவ்வாயினுடைய திசை எப்படி இருக்கும்? பொதுவாக 2, 7 ஆதிபத்தியம் உடைய கிரகங்கள். அப்போ 2ஆம் இடம் 7ஆம் பாவகம் தொடர்பு இருந்தது அப்படின்னா செல்வங்கள் இன்க்ரிமெண்ட் ஆகும், இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், மனைவினால் முன்னேற்றம், கணவனால் முன்னேற்றம், நண்பர்களால் முன்னேற்றம், இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்தாலும் சரலக்கணத்துக்கு 2 கூடையவன் பாதகாதிபதி. அந்த 2ஆம் பாவக பாதகாதிபதி வந்து எப்படி ஏற்கனவே நம்ம சொன்னோம், ரிஷப லக்னம் மேச லக்கணத்துக்கு பேசும்பொழுது 2 கூடையவன் சுக்கிரன், அது பாதகாதிபதி. அது சுக்கிரன் என்றாலே வந்து இன்பங்கள் தொய்ப்பது, இன்பங்கள் தொய்ப்பதில் நாம் வந்து கவனமும் எச்சரிக்கையுமாக இருந்தால் அது நல்லா இருக்கும். அதே மாதிரி சரலக்கணத்தில் வந்து 2 கூடையவன் செவ்வாய் பாதகாதிபதியாக வர்றாரு. இது என்ன செய்யும்னா நம்ம கொடுக்கக்கூடிய கமிட்மெண்ட்னாலையும் நம்மளுடைய ஸ்பீச் பேச்சினாலையும் வாக்குறுதினாலையும் சிக்கல்களுக்கு நம்ம வந்து ஆளாகும். அப்போ இந்த வாக்குறுதிகளும் சிக்கல்களும் வர்றதுனால தான் அந்த 2ஆம் இடம் வந்து சரலக்கணம் துலாம் லக்கணத்துக்கு அதுவே பாதகாதிபதி. அப்போ அந்த செவ்வாயினுடைய திசையில் செக் கொடுக்கறது, கையெழுத்து போடுறது, கமிட்மெண்ட் வந்து வாக்குறுதிகளை கொடுக்கறதுலாம் கவனமாக இருக்கலாமே. அடுத்தவங்கள்ட்ட பிஹேவியர், நம்ம எப்படி பிஹேவ் பண்ணணும். துலாம் லக்னக்காரங்க ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக பேசிடுவாங்க. அது சில நேரங்களில் சில இடத்துல சிலருக்கு பிடிக்காது. அந்த இடத்துல பேசிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது? அதே உங்களுக்கு 2ஆம் பாவகத்திலேயே வந்து செவ்வாய் இருந்தாலோ ராகு செவ்வாய் இருந்தாலோ இன்னும் ரொம்ப ஃபோர்ஸாக இருக்கும். ஆக அதெல்லாம் உங்கள் ஜாதக கட்டங்களை பார்க்கும்பொழுது நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த நிகழ்ச்சியில் வந்து செவ்வாய் திசை துலாம் லக்னத்துக்கு நன்மையா தீமையா? அது ஒரு வகையில் நமக்கு நன்மையும் செல்வ மேன்மைகளும் முன்னேற்றங்களும் வந்தாலும் நம் பேச்சினாலேயே அணுகுமுறை முறையினாலேயும் அது நமக்கு தீமையை செய்யக்கூடியதாக இருக்கிறது. எனவே செவ்வாய் திசையை பெரிதாக துலாம் லக்னத்துக்கு எதிர்பார்க்க வேண்டாம். அதுக்கடுத்தது ராகுனுடைய திசை. ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் நான் ராகு திசையை பற்றி சொல்லியிருக்கேன். இந்த ராகுக்கு வந்து இயற்கையான இயல்பான தனிப்பட்ட முறையில் வீடு கிடையாது. அந்த மாதிரியான வீடு இல்லாத போது எந்த ராசியில் இருக்கிறதோ அந்த ராசிக்கு அதிபதியினுடைய குணங்களோடையும் அதே மாதிரி எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கிறதோ அதை பிரதிபலிக்கக்கூடியதாகவும் இருக்கும். சரி, இந்த துலாம் லக்னக்காரர் வந்து இந்த ராகுனுடைய திசையை ஃபேஸ் பண்ணும்பொழுது எப்படி இருக்கும்? பொதுவாக வந்து உங்களுடைய நேச்சர் அப்படிங்கிறதே ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், எடுத்ததும் உடனே அது ஜெயிக்கணுங்கிற எண்ணம், கடுமையான உழைப்பு, இதெல்லாம் வரும்பொழுதுங்க அந்த ராகுனால உங்களுக்கு பெரிய கெடுதல்கள் எப்படி வர முடியும்? ஏன்னா ராகுனுடைய ஃபண்டமெண்டல் என்ன அப்படிங்கிறனாலே அது மறைந்திருந்து செயல்படுதல், அது மறைபொருள், அது ஒரு பிடிவாதமான கிரகம். பட் அது தன் இஷ்டத்திற்கு செயல்படக்கூடிய பிளானட். அதுக்கு வந்து நீங்கள் இடம் கொடுக்காம உங்கள் கண்ட்ரோல்குள்ளார அந்த திசையில் வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்த ராகுனுடைய திசை வந்து எப்போதுமே போன பிறவியில் செஞ்ச பாவம் புண்ணியம் அதனுடைய அடிப்படையில் தான் செயல்படக்கூடியது. அதனால் thulam லக்கணமாக இருக்கும் பொழுது நீங்கள் ஒரு நல்ல ஸ்ட்ரைட் ஃபார்வேர்ட், எதை பற்றியுமே நீங்கள் கவலைப்படாத மனிதர். அதனால் உங்களுக்கு அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. சரி, அடுத்தது இதே thulam லக்கணத்துக்கு வந்துங்க குரு மகாதிசை 16 வருஷம். குரு 3க்கும் 6க்கும் உடையவர். 3 6க்கு உடையவர் என்ன செய்வார்? கடன், சத்ரு, எதிரிகள், அதே மாதிரி நோய்த்தன்மை, இதெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. குரு வந்து தேவகுரு, thulam லக்னத்துக்கு அதிபதி சுக்கிரன் வந்து அசுரகுரு. கண்டிப்பாக ரெண்டு பேருக்குள்ளார ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கிறது இருக்காது. இருவரும் இரு தரப்பில் இரு வேறுபட்ட நற்குணங்கள் உடையவர்கள், ஆனால் இருவருக்கும் பொருந்தாது. அதனால் அந்த thulam லக்னத்துக்கு 6ஆம் இடத்துக்கு அதிபதி ஆகிய குரு திசை நன்மை செய்யாது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி எச்சரிக்கை வேணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிஸ்னஸ் ஆல்டர்னேஷன்லாம் நீங்கள் பண்ணிக்கணும். பேங்க் லோனு அதெல்லாம் கடன் கேட்டால் நிறைய கிடைக்கும். கடனை எப்படி திருப்பி கட்டுறதுன்னு முடியாத சூழ்நிலைக்கு ஆளாவீங்க. அந்த மாதிரி உள்ளவர்கள் வந்து ஜாதகத்தை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து பாருங்கள், தப்பில்லை. அதுக்குண்டான சொல்யூஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். எல்லா பரிகாரங்களும் நம்மக்கிட்டே இருக்குது. நாம் தான் பரிகாரம் ஏதாவது செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்கிறோம். பரிகாரங்களால் எந்த கிரகங்களையும் மாற்ற முடியாது. ஆனால் உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். உங்களுக்கு நீங்கள் எப்படி பரிகாரம் செய்வது என்பதை என்னிடம் நீங்கள் நேரில் வரும்போது விளக்கமாக சொல்கிறேன். thulam லக்கணத்திற்கு குரு மகாதிசை நன்மை செய்யாது. அது எங்கேயாவது ஒரு இடத்தில் 6 குடையவன் 6இலோ, 3 குடையவன் 3இலோ, அல்லது 8 12ஆம் பாவக தொடர்பிலேயோ இருந்ததுன்னா அந்த குரு திசை நன்மை செய்யும். அதுக்குமே சில ஃபண்டமெண்டலே சில அடிப்படை இருக்குது. குருவுக்குன்னு ஒரு தனிப்பட்ட குணம் உண்டு. அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி தான் அவரால் செயல்பட முடியும். அவர் அந்த நியதியை தாண்டி வர முடியாது. எப்படி வேணாலும் நன்மை தீமை செய்யக்கூடிய ராகு அது மாதிரி இல்லை குரு. குருன்னா சிஸ்டமேட்டிக். அதனால் நீங்கள் எந்த மாதிரி சிஸ்டமேட்டிக்காக இருந்தால் எந்த மாதிரி நீங்கள் மேன்மை அடையலாம்ங்கிறத நான் உங்களுக்கு அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது சொல்கிறேன். அடுத்தது சனி மகாதிசை 19 வருஷம். இந்த thulam லக்கணத்திற்கு யோகாதிபதியே சனி தான்.
என்ன எல்லாரும் கேட்பாங்க, சனினா ரொம்ப மோசமானவனாச்சே, கெட்டவனாச்சேன்னு. அது மாதிரி பார்க்கக்கூடாது. சனிங்கிறது இயற்கையாக கெட்ட குணம் உள்ளது தான். ஆனால் ஒரு சில லக்னக்காரங்களுக்கு அவங்களே யோகாதிபதி. இப்போ எல்லா அரசியல் கட்சியிலையும் உறுப்பினர்கள் இருப்பாங்க, எல்லா நடிகர்களுக்கும் ரசிகர் மன்றம் இருக்குது, யாருக்கும் வந்து இல்லை என்று சொல்ல முடியாது. அதனால் இறைவன் வந்து எல்லாருக்கும் உணவு படைத்திருக்கிறான். கல்லுக்குள் தேரைக்கும் அதே மாதிரி கருவறைக்குள் உள்ள சிசுவுக்குமே இறைவன் உணவு கொடுக்குறான். அது மாதிரி சனீஸ்வரன் வந்து நீங்கள் இப்போ வடநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் வடநாட்டிலலாம் சனீஸ்வரன் சனிக்கிழமை சுபகாரியங்கள் செய்வாங்க. அஷ்டமியை ஒரு பெருசாகவே எடுத்துக்கிறது இல்லை. சனீஸ்வரனை வந்து ஒரு நல்ல கடவுளாக கருதுறாங்க. அப்போது thulam லக்னத்தை பொறுத்த வரைக்கும், ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சனியே யோகக்காரன். கன்னியா லக்னத்துக்குமே சனி வந்து 5ஆம் பாவாதிபதி. அதே மிதுன லக்னத்துக்கு சனியே பாக்கியாதிபதி. அந்த சனி திசையில சனி கொடுத்தால் யார் தடுப்பார் அப்படிங்கிறத பெறக்கூடிய தகுதி வாய்ந்தவர்கள் இந்த 4 லக்கணம் தான். ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம். இந்த மாதிரி உள்ளவங்க அந்த சனியினுடைய திசையில் மிக அற்புதமான முன்னேற்றங்களை பெறுவார்கள். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இவர் அடுத்தது வந்து புதன் மகா திசை 17 வருஷம். இந்த 17 ஆண்டுகள் புதனுடைய திசை எப்படி இருக்கும் அப்படின்னா, பாக்கியாதிபதியே புதன் தான், இன்னொன்று விரையாதிபதி. இருந்தாலும் இந்த பிரயாணத்துக்காக இருக்கிறவங்க, பிரயாணத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்க, நம்ம புகழ் அடையிலேன்னு வெயிட்டிங்கில் இருக்கக்கூடிய thulam லக்னக்காரர்கள் புதன் மகாதிசை வரும்பொழுது அது ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸ்ஃபுல்லி கொடுக்கும். அதே மாதிரி அயல் தூரதேச பிரயாணம், வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டில் வந்து குடியுரிமை பெறுதல், இதெல்லாம் இந்த 9ஆம் பாவாதிபதி 12ஆம் பாவாதிபதியினுடைய திசையிலேயோ புத்தியில தான் நடக்கும். உங்களுக்கு thulam லக்னத்துக்கு எந்த திசை நடந்தாலும் சரி, புதன் புத்தி வந்துருச்சுனாலே கண்டிப்பாக ஒரு மாற்றம் உண்டு, இடப்பெயர்ச்சி உண்டு. அதே மாதிரி வேலையில் மாற்றம் உண்டு, வெளிநாட்டு தொடர்பு ஏற்படும், வெளிநாட்டில் வந்து நல்ல அங்கேயே பர்மனன்ட் ரெசிடென்ஸ் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அப்போது இந்த thulam லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு புதனுடைய திசை ரொம்ப அற்புதமான யோகமான திசையாக வருதுங்க. அடுத்தது கேதுனுடைய திசை 7 இயர்ஸ். இந்த கேதுவை போல் கெடுப்பார் இல்லைம்பாங்க. இது வந்து இந்த கேது திசை சில லக்னத்துக்கு நன்மையை செய்யும்லாம் சொல்ல முடியாது. அதே மாதிரி வந்து இந்த கேதுனுடைய திசையை பொறுத்த வரைக்கும் நம்ம இயற்கையாக அவங்களுக்கு வந்து தனியான வீடு, தனியான இதெல்லாம் இல்லை. அதனால் அவங்க என்ன செய்வாங்க, கேதுவை பொறுத்த வரைக்கும் ஏதாவது உங்களை சிக்க வைக்கிறதுக்கு பார்ப்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் சிக்க மாட்டீங்க. thulam லக்னக்காரர் ரொம்ப கரெக்டாக தைரியமாக தில்லாக இருந்து செயல்படக்கூடிய நீங்கள் அந்த எவ்வளோ ஒரு தில்லாக இருந்தாலும் அவங்களுக்கும் தில்லாலங்கடி வேலையை செய்யக்கூடிய கிரகம் எது அப்படின்னா அந்த கேது தான். கேது வந்து ஒரு மாயக்கோள், நம்மளுடைய மதியை வந்து இழக்க செய்துவிடும். அந்த 18 வருஷம் ராகு, 7 வருஷம் தான் கேது. ஏன் இந்த ஒரு வேரியேஷன்ஸ்? 18 வருஷம் கொடுக்கக்கூடிய அந்த கடுமையான கெட்ட பலன்களை 7 வருஷத்தில் ரெடியூஸ் பண்ணி கொடுக்கக்கூடியதாங்க இந்த கேதுவனுடைய திசை.
கேதுனுடைய திசையில் வந்து நம்ம எப்பவுமே நம்மளுடைய பெயரில் எந்த அசட்டுகளும் இல்லாமல் நம்ம பேரில் எதுவும் வாங்காமல் மனைவியினுடைய பேரில் வாங்கி போட்டுடலாம். கேது திசையில் எலக்ட்ரானிக்ஸு, எலக்ட்ரிக்கல்ஸ் பொருட்களுக்கு வந்து பெனிஃபிட்டும் இருக்குது, சேதாரமும் இருக்குது. ஏன்னா செகண்ட் ஹேண்ட் வாங்கினீங்கன்னா நம்பி ஏமாந்து போயிடுவோம். அதனால் வந்து எதுவுமே ஃப்ரெஷ்ஷாக தான் வாங்கணும். அந்த கேதுனுடைய திசை எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் தொடர்புடையது, எலக்ட்ரிக்கல்ஸ் இதெல்லாம் தொடர்பு இருக்குது, மருத்துவ பொருட்கள், மருந்து பொருட்கள் எல்லாம் தொடர்பு இருக்குது. அதனால் கேது திசை வந்து இவங்க எந்த இடத்துல இருக்குது, என்ன நட்சத்திர சாரத்தில் இருக்குது அப்படிங்கிறத வச்சு பார்த்து முடிவு பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்தது மிக சிறப்பான ஒரு திசை என்றால் துலாம் லக்னத்திற்கு அவருடைய சொந்த லக்னாதிபதி ஆகிய சுக்கிர திசை. இந்த இரட்டை ஆதிபத்தியங்கள் வரும்போது ரெண்டு இரட்டை இரட்டை கிரகங்கள் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அதெல்லாம் கலந்து தான் வேலை செய்யும். இப்போ 8ஆம் பாவாதிபதியும் லக்ன பாவாதிபதியும் வேலை செய்யும். இவர் என்ன செய்வார்னா, சுக்கிர திசை நடக்கும்போது ஒன்றை உருவாக்குவார். லக்னாதிபதி வந்து சுக்கிரன், அதுவே எட்டுக்குடியவனாக வரனால அந்த உருவாக்கக்கூடிய தொழிலை அவரவே க்ளோஸ் பண்ணிடுவார். அந்த ஆரம்பமும் வீழ்ச்சியும் மாறி மாறி வர்றதுனால அந்த சுக்கிர திசை நமக்கு நல்லதா கெட்டதா அப்படிங்கிற மாதிரி தெரியும். இவர் தன்னுடைய பேரில் எதுவுமே உருவாக்கக்கூடாது. அந்த மாதிரி நேரங்களில் தன்னுடைய பேரண்ட்ஸு, தன்னுடைய கணவன் மனைவி, இந்த மாதிரி பிரதர்ஸ், அவங்களுடைய ஹாரோஸ்கோப்பெல்லாம் பார்த்துட்டு அவங்களுடைய பேரில் பிஸ்னஸ் ஏதாவது ஆரம்பித்து செஞ்சாருன்னா மிக அற்புதமான முன்னேற்றங்களை பெறலாம். எனவே நேயர்களே வந்து சுக்கிரனுடைய திசை வந்து லக்னாதிபதி திசை எங்கிருந்தாலும் தோஷமில்லை. லக்னாதிபதி ஆகிய சுக்கிரன் உங்களுக்கு நன்மையை செய்ய வேண்டும். அட்டமாதிபத்தியம் ஆகிறதுனால அந்த 8ஆம் இடம் என்பது அப்பப்போ ஏதாவது தேவையில்லாத நஷ்டங்கள், அது எதிர்பாராத விதமான ஒரு சங்கடங்கள், தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் இதெல்லாம் வேணால் ஏற்படலாம். சரிங்களா? அப்போது நாம் வந்து கரெக்டாக இதில் தெளிவாக இந்த லக்கணத்துக்கு 12 லக்னத்துக்குமே ஒவ்வொரு லக்னத்துக்கும் 9 கோள்கள் என்னென்ன மாதிரியான பலன்களை தரும்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த வாரம் நம்ம வந்து துலாம் லக்னத்தினுடைய பலன்களை பார்த்தோம். அவங்களுக்கு வந்து புதனுடைய திசை நல்லா இருக்கும்னு சொன்னோம். அதே மாதிரி சந்திரனுடைய திசை, அதே போக வந்துட்டு ராகு இருந்த இடத்தை வைத்து நன்மை செய்யும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிர திசை நல்ல யோகத்தை தரும் என்றும், சனி திசை நல்ல யோகத்தை தரும் என்றும் நம்ம பார்த்துருக்கோம். எனவே நேயர்களே, நம்ம வேறொரு நிகழ்ச்சியில் அடுத்த முறை இன்னும் பல நல்ல விஷயங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.